को स्क्रीन में देखना है बस, हम लोग का वही एक्साइटमेंट है और कुछ नहीं है।
मैं नॉर्थ इंडिया से हूँ।
ओके।
मेरे को तमिल नहीं आती, पर मैं thalapathyvijay sir का सबसे बड़ा फैन हूँ। He is my idol, he is my guru, he is my friend, he is everything for me. इसलिए एक्साइटमेंट नेक्स्ट लेवल है।
सर तलपति का नाम ही काफी है, उससे और कुछ नहीं कंपैरिजन है।
Hey hi guys, film के सबसे बड़े सुपरस्टार्स में से एक thalapathyvijay की।
ஹலோ வியூவர்ஸ், நம்ம நம்பிஸ் welcome to another video. இப்போ நீங்கள் ஒரு கிளிப்பிங் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அந்த கிளிப்பிங்க்கும் இந்த வீடியோக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, GOAT படம் ஆயிரம் கோடி கிளப்பில் இணையுமா இணையாதா அப்படின்றத இன்றைக்கி பெருவாரியான பேசப்படும் ஒரு டாப்பிக்காக இருக்குது நம்ம இண்டஸ்ட்ரியில். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரம் கோடி கிளப்பில் ஹிந்தியில் ஜவான் வந்துச்சு, தமிழில் வந்து ரெண்டு பார்ட்டாக எடுக்கப்பட்ட பொன்னியின் செல்வன் வந்துருச்சு, அதே மாதிரி அந்த பக்கம் பாகுபலியாக இருக்கலாம், அப்புறம் வந்து கேஜிஎஃப் இதெல்லாம் வந்து வந்திருந்தாலும் ஒரு இண்டிவிஜுவலாக நடித்த ஒரு ஹீரோ அவர் மட்டும்தான். அது ஒரு பேன் இண்டியா ஃபில்மாக இல்லாமல் வந்த படங்கள் ஏதாவது ஆயிரம் கோடி அடிச்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில் இப்போ வரைக்கும் கிடையாது. ஆனால் அந்த ஆயிரம் கோடி கிளப்புக்குள்ளே எப்படியாவது வந்துரும்னு பல பேர் பல மீடியாவில் உட்காந்து சேலஞ்சே கட்டினாங்க. அது யாருனாலும் பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஒன்லி தளபதினால மட்டும்தான். அது கூட because of sorry Leo அப்படின்ற அந்த மூவி. அந்த மூவி ஆரம்பிச்சதுலேருந்தே இந்த பேச்சு வந்து பெருவாரி அடிபட்டது. கடைசியில் ஆயிரம் கோடி கிளப்பில் லியோ இணைஞ்சிச்சா இணையலையா அப்படின்னு பார்க்கும்போது வெறும் தேட்டர் வசூலை மட்டும் வச்சு பார்த்தா அது வந்து இணையலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் படம் வசூல் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. பட் ஓடிடி ரைட்ஸ் அது இதெல்லாம் சேர்த்தாலும் நியர்லி டூ தௌசண்ட் வந்தாலும் தௌசண்ட் தொடலை அப்படின்றது தான் வந்து உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ தளபதிக்கு GOAT படம் வரப்போகுது. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரே ஒரு படம் தான் இருக்குது தளபதி அப்படின்னும் போது எந்த மாதிரியான மார்க்கெட்டில் GOAT வந்து ஆயிரம் கோடி அடிக்கும் அப்படின்ற ஒரு கெஸ் வந்து நிறைய பேருக்கு இல்லை. அதான் உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ GOAT படத்துடைய எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து ஃபேன்ஸ் கிட்ட வேணால் இன்க்ரீஸ் ஆகுது ஒழிய ஜென்ரல் ஆடியன்ஸ் கிட்ட பெருசாக இம்பாக்ட் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா ஆகலை. Because of songs, because அந்த சாங்ஸில் எந்த சாங்குமே வந்து பெரிய லெவலில் கொண்டாடப்படலை. முதல்ல விசில் போர்டு சாங் வந்தாலும் அதற்கு பல நெகட்டிவ் ரிவ்யூஸ், அதற்கப்புறம் சின்ன சின்னதுக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ வந்தாலும் அது ஒரு மெலடி சாங்காக போயிருச்சு. இப்போ ரீசெண்டாக வந்த spark பாட்டுக்கும் எந்த அளவுக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்தாலும் பட் ஸ்லோ பாய்சனிங்காக பாட்டு பிக்கப் ஆகி போயிட்டு இருக்கு, ட்ரெண்டிங் லெவலில் போயிட்டு இருக்கு அப்படின்றதுல மாட்டுக்கிறது கிடையாது. பட் இருந்தாலும் இதெல்லாம் வந்து ஒரு எதிர்பார்ப்பை வந்து குறைச்சிருச்சு GOAT மேலே. பட் என்னதான் எதிர்பார்ப்பை குறைச்சிருந்தாலும் GOAT படத்துடைய டிக்கெட் சேல் யூகே யூரோப் சைடில் ஸ்டார்ட் பண்ணிட்டு அதோடைய சேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் மூவாயிரம் டிக்கெட்டு நாலாயிரம் டிக்கெட் வித்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் கம்பேரிட்டிவ்லி டு லியோ இது வந்து கம்மி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா லியோலாம் ஃபர்ஸ்ட் நாளே பத்தாயிரம் டிக்கெட் மேலே அங்கே வித்துட்டாங்க. பட் GOAT படத்துக்கு மூவாயிரம் ப்ளஸ் தான் போயிருக்கு அப்படின்னும் போது எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ இந்த எதிர்பார்ப்பு வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்றதுல வந்து நம்ம மாற்றுக்கிறதே கிடையாது, அது ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன் குறைஞ்சிருக்கு? Of course Leo L C U connection, Lokesh Kanagaraj, so அந்த கனெக்ஷனில் வருமா இந்த கனெக்ஷனில் வருமான்றதுக்காக படத்துடைய எதிர்பார்ப்பு ப்ளஸ் அந்த எதிர்பார்ப்பு இன்னும் பிச்சுக்கிட்டு போனதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா GOAT லியோ படத்துக்கு வந்த எதிர்ப்புகள், நெகட்டிவ் ரிவ்யூஸ்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நாரெடி சாங்குக்கு வந்து ஹிட் ஆனாலும் அந்த பாட்டுக்கு வந்து எதிர்ப்பாக இருக்கட்டும், அதற்கப்புறமா ஜெயிலர் படத்தை ஆடியோ லான்ச்சில் vijay அண்ட் ரஜினிகாந்த் அவர்களுடைய அந்த காக்கா கழுகு ஸ்பீச்சாக இருக்கட்டும், ஜெயிலர் படத்தில் அந்த பாடல்களாக இருக்கட்டும், அப்புறம் லியோ படத்துக்கு ஆடியோ லான்ச் பண்ண முடியாமல் பண்ண விடாமல் போன அந்த ரீசனாக இருக்கலாம். இப்படி சென்சார் போர்டில் வந்து அதுக்கு வந்து யூஏ சர்டிஃபிகேட் வழங்குறதுல சிக்கல் இருக்குன்னு சொல்லி அந்த பாட்டு வரிகளை நீக்கணும், அதை நீக்கணும், இதை நீக்கணும்னு சொல்லி ஆயிரத்தி எட்டு கண்டிஷன் போட்டதாக இருக்கலாம். இப்படி பல பிரச்சனைகள் கண்டினியூவாக லியோ படத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் அந்த லியோ படத்தோட எதிர்பார்ப்பு அதனால ஏறிக்கிட்டே போச்சு. அதனால அது ஆயிரம் கோடிக்குள்ள எப்படியாவது வந்துடணும்னு பல பேர் மீடியாவில் உட்காந்து சவாலே விட்டாங்க. கடைசியில் அது முடியல. பட் இப்போ தமிழ் படங்களில் அடுத்த ஆயிரம் கோடி அடிக்க போகிறது என் தலை தான், என் தலைவர் தான் அப்படின்னு ஒரு கூட்டம் வந்து ஆடிக்கிட்டு இருந்தாலும், இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா அடுத்து கங்குவா தான் வரப்போகுது, கங்குவா வந்து அடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடில் வந்து கொண்டாடிட்டு இருந்தாலும், GOAT படம் ஆயிரம் கோடி கிளப்புக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அந்த டயத்தில் குறைஞ்சதுக்கு முக்கியமான ஒரு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நார்த் இந்தியாவில் GOAT படத்தோடைய விநியோகம் மிகப்பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டுச்சு. சாரி, GOAT லியோ படத்தோட. ஏன்னு கேட்டிங்கன்னா, லியோ வந்து நார்த் இந்தியாவில் மல்டிப்ளெக்ஸில் ரிலீஸ் பண்ணல because of O T T issue. ஓடிடியில் நார்த் இந்தியா பொறுத்த வரைக்கும் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ரெண்டு மாதம் கழிச்சு தான் போடணும். பட் லியோ படத்தை வந்து ஒரே மாதத்தில் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறது ஆல்ரெடி அக்ரிமெண்ட் போட்டிருந்தனால அந்த அக்ரிமெண்ட்டை ரிவர்ஸ் பண்ண முடியாதனால நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வெறும் சிங்கிள் ஸ்க்ரீன் தேட்டரில் தான் லியோ படம் ரிலீஸ் செய்யப்பட்டது. அதனால ஒரு மிகப்பெரிய வசூல் பாதிப்பு அந்த இடத்துல நமக்கு நார்த் இந்தியாவில் லாக் ஆச்சு. பட் அந்த விஷயம் GOAT படத்துக்கு இப்போ எடுபடவில்லை. Because Zee Studios பார்த்தீங்கன்னா GOAT படத்துடைய நார்த் இந்தியா, தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மூணுத்தையும் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்கான ரைட்ஸை அஃபீஷியலாக வாங்கியிருக்காங்க. அதை அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படம் கண்டிப்பாக நார்த் இந்தியாவில் அனைத்து மல்டிப்ளெக்ஸ்லையும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் சிங்கிள் ஸ்க்ரீன்லையும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் ஜி ஸ்டுடியோவே இந்த படத்தை வாங்கி விநியோகம் பண்ணுறதுனால அவங்களுக்கு ப்ரிசைஸாக தெரியும் நார்த் இந்தியாவில் எந்த இடங்களில் தமிழ் படங்களுக்கு அதிகமான வரவேற்பு இருக்கும், அந்த இடத்துல தமிழையும், தெலுங்கு ஆடியன்ஸ் இடத்துல தெலுங்கையும், ஹிந்தி ஆடியன்ஸுக்கு ஹிந்தியும் போட்டு அவங்களால அதை கவர் பண்ணவும் முடியும். ஸோ அந்த டெக்னிக் அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால ஒரு மிகப்பெரிய வசூலை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். பட் இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்து இருந்தாலுமே இந்த GOAT படத்துடைய ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த எதிர்பார்ப்பு பார்த்தீங்களா, இறங்கி போன இந்த எதிர்பார்ப்பு, பாடல் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வர ஃபுல்லாக நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாமே நமக்கு எப்போ பாசிட்டிவாக மாறும் அப்படின்றது தான் இங்கே கொஸ்டினாக இருக்குது. அதற்கு ஒரே விஷயம் ட்ரைலர் வந்தால் மட்டும்தான் நம்மளால் சொல்ல முடியும். அந்த ட்ரைலரும் ஆகஸ்ட் பதினஞ்சு இல்லை ஆகஸ்ட் பத்தொம்போது அப்படின்ற மாதிரி டேட்டில் போட்டு உழப்பிக்கிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. பட் அது கன்ஃபர்மேஷன் இது வரைக்கும் தெரியல. ஆகஸ்ட் பதினஞ்சு வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஒரு மீடியாவில் வந்து விபி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி GOAT படத்தோடைய ட்ரைலர் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஆகஸ்ட் பதினஞ்சு அப்படின்ற கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு முன்னாடி ட்ரைலர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, பாடல் spark பாடலில் வந்த விஜயோட அந்த டிஏஜிங் ஃபேஸ் வந்து பெருமளவில் ட்ரோல் செய்யப்பட்டதால் ட்ரைலர் கட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செமையாக இருக்கணும் அப்படின்றது மா ஆர்டர்னு சொல்லலாம், கட்டாயம் சொல்லலாம், வேறு வழி இல்லைன்னு சொல்லலாம். ஸோ அப்போ தளபதியை பொறுத்த வரைக்கும் GOAT படத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்டாரு. He was so happy. ட்ரெய்லரையும் பார்த்துட்டாரு. He was so happy. That means which is first copy. ஏன்னா ஒரு படத்தை வந்து எடிட் பண்ணி முடிச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதில் என்ன குறைகள் இருக்கோ அதெல்லாம் திருப்பி ரீஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் காப்பி வரைக்கும் Vijay is very happy அப்படின்ற மாதிரி தான் ஸ்டேட்மெண்ட்டு வெளியில் வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ட்ரெய்லரையும் பார்த்து ஹாப்பி ஆகிட்டாரு. பின் அதில் வேறு மேபி இந்த டிஏஜிங்கில் ஏதாவது சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்குது, அது இன்னும் நம்ம பெட்டராக கொடுக்கணும் அப்படின்னா ட்ரெய்லர் ஆகஸ்ட் பதினஞ்சு வர்றதுக்கு பதிலாக வேறு சில நாட்கள், ஒரு அஞ்சு நாளோ பத்து நாளோ இல்லை ஒரு வாரமோ, ஒரு வாரம் இல்லை மேக்ஸிமம் பத்து நாள், ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி டயத்தில் கூட ட்ரெய்லர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆகஸ்ட் பதினஞ்சு ப்ரிசைஸாக சூஸ் சூஸ் பண்ணாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் இந்தியாவோட சுதந்திர தினம், எல்லாருக்கும் அன்றைக்கி லீவு, அன்றைக்கி ஒரு சில படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது. ப்ளஸ் அதோட இந்த ட்ரெய்லரும் வந்தால் பெருமளவில் எல்லா சைடும் ரீச் ஆகும் அப்படின்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா லீவ் இல்லைன்னா கண்டிப்பாக வீட்டில் உட்காந்துருப்பாங்க, ட்ரெய்லர் எப்படம் வரும் பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. அது இந்தியா இருக்கலாம், தெலுங்கா இருக்கலாம், தமிழாக இருக்கலாம். ஸோ அதனால் எல்லா லாங்குவேஜ்லையும் பார்ப்பாங்கன்றதுக்காக ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து விடுறதுக்கு தான் மெனக்கெட்டு இருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனால் தான் படத்துடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றது நமக்கு அதுக்கப்புறமாவே தெரியும். அந்த ட்ரெய்லர் வெரி ப்ராமிசிங்காக விபி கொடுத்துட்டாரு அப்படின்னா GOAT படத்துக்கு எந்த அளவுக்கு இப்போ நெகட்டிவ் ரிவ்யூ பண்ணாங்களோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக செம்மையாக கியரில் பிக்கப் பண்ணிட்டு போவோம். அதை மாற்றுக்கிறதே கிடையாது. அதுக்கப்புறம் பாருங்க டிக்கெட் சேல் எந்த லெவலுக்கு போகுதுன்னு. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் GOAT படம் வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் இதற்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணப்படாத தேட்டர்லையும் இப்போ வந்து தளபதி அவர்களுடைய படம் ரிலீஸ் செய்யப்படுது இந்த படம். ஸோ அப்படி இருக்கும்போது ஓவராலாக நம்ம கலெக்ஷன் வைஸ் நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ எப்படி இருக்கும் இந்தியாவோட கலெக்ஷன், எப்படி இருக்கும் இந்தியாவில் ஹிந்தி, தமிழ், தெலுங்கு அப்படின்னு சொல்லிட்டு கேரளா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ இந்த கலெக்ஷன் எப்படி இருக்கும், நான் அதுக்கப்புறம் வேர்ல்டு வைட் கலெக்ஷன் எப்படி இருக்கும்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா லியோ படத்துடைய முதல் நாள் வசூலை இன்னை வரைக்கும் எந்த படமும் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் அடிக்கலை. Which is one forty six point five something நினைக்கிறேன். அந்த குரோரை வந்து அடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு அஃபீஷியலாகவே போட்டாங்க. ஸோ அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸை GOAT படம் அடிக்குமா? அப்படி அடிச்சுன்னா இவங்கெல்லாம் வந்து நூலாக போயிடுவாங்க, அதை மாட்டுக்கிறதே கிடையாது. ஏன்னா GOAT படம் அந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்றது அந்த டீம் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறாங்க, அதை பார்த்தவங்க ரொம்ப நம்புறாங்க. முக்கியமாக ப்ரொடியூசரோட ஹோல் ஃபேமிலி அந்த படத்தை பார்த்துருக்காங்க, அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. So ladies was so happy அப்படின்ற மாதிரி இந்த படத்தை சொல்லியிருக்காங்க. ஏன்னா லியோ படத்தில் ladies was literally not happy அப்படின்ற மாதிரி பல நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த எப்படி சொல்கிறது, அதான் நரபலி சீனாக இருக்கலாம், படம் ஃபுல்லாக இருக்கிற அந்த வயலன்ஸ், ரத்த கலரியாக இருக்கலாம், இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நெகட்டிவாக போர்ட்ரே பண்ணப்பட்டாலும் அதுக்கப்புறமா தேட்டரில் போய் கொண்டாடுறதும் லேடிஸ் தான், குழந்தைங்களும் லேடிஸ் தான் போய் கொண்டாடினாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த படத்துக்கு அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஏன்னா விபி அந்த அளவுக்கு உள்ள கொண்டு போயிட்டு ரொம்ப வைக்க மாட்டாப்புல. இது ஓவராலாக எல்லா ஆடியன்ஸும் பார்க்குற மாதிரி சம்திங் டிஃப்ரெண்ட்டாக தான் கொடுத்துருப்பாரு அப்படின்றத நம்ம முழுசாக நம்பலாம். இருக்கிற ஒரே ஒரு சிக்கல் இந்த டிஏஜிங் அப்படின்ற ஒரு சிக்கல் மட்டும்தான். அந்த சிக்கலை மட்டும் சொதப்பாமல் அந்த நாட்டை மட்டும் கரெக்டாக போட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா GOAT படம் ஆயிரம் கோடி கிளப்புக்குள்ள சாலிடாக இணையும் அப்படின்றது என்னுடைய முழு நம்பிக்கை. ஸோ மற்றது எல்லாமே படம் ரிலீஸ் ஆகும்போது தான் தெரியும். கதை, திரைக்கதை, வசனம், இந்த மாதிரி இதெல்லாம் எப்படி கொடுத்துருக்காங்க, ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எப்படி இருக்குது. ஏன்னா இது ஐமேக்ஸ்லேயும் ரிலீஸ் ஆகுது, ஐசென்ஸ்லேயும் ரிலீஸ் ஆகுது, மேக்ஸ்லேயும் ரிலீஸ் ஆகுது, இந்த மாதிரி எல்லா ஸ்க்ரீன்லேயுமே GOAT படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்றனால எல்லா ஸ்க்ரீன்லேயும் தளபதியை கண்டு கழிக்கலாம், மகிழலாம், என்ஜாய் பண்ணலாம் அப்படின்றத சொல்லி, அதை விட ஆயிரம் கோடி அடிச்சிருச்சு அந்த கிளப்புக்குள்ள போயிருச்சு அப்படின்னா வேற என்னடா வேணும் அப்படின்ற மாதிரி தளபதி ஃபேன்ஸு. இதுக்கு மேலே தலைவா நீ போ தலைவா, அரசியலில் போய் என்ன வேணா பண்ணு தலைவா, இன்னும் இந்த ஆயிரம் கோடி அக்காடை உடைச்சா என்ன உடைக்கலாம், என்ன தளபதி தான் ஃபஸ்ட்டுன்ற மாதிரி வந்துடும். அந்த ஒரு பெருமையை நம்ம தளபதி தேடி கொடுத்துருவான்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye.